Hello beautiful souls, இன்றைக்கி நான் unconditionallove பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். What is unconditional love? அதாவது எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் அவங்க நம்மளை இஷ்டப்பட்டாலும் இல்லைனாலும், அவங்க நமக்கு ஏதாவது செஞ்சாலும் இல்லைனாலும், அவங்க நம்ம கூட இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம வந்து அவங்கள லவ் பண்ணுறது தான் unconditionallove. அப்படி ஒரு லவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு கேள்வி. இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் நம்ம கற்றுக்க போகிற லவ்வே வந்து unconditionallove தான். ஆக்சுவலி அது வந்து அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ஆனால் நம்ம கண்டிஷன்டு மைண்டுனால, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம பிறந்ததுலேருந்தே நம்மளை வந்து நம்ம சுற்றிலும் இருக்கிற ஆளுங்க லவ்னா எப்படி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிளை நமக்கு செட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ நம்ம மனசில் நான் வந்து என் ஹஸ்பண்டை இல்லை ஒய்ஃபை லவ் பண்ணால், இல்லை என் குழந்தைங்கள யாரை நம்ம நம்ம யாருக்கு வேணாலும் எதை கொடுத்தாலும் நம்ம எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். நம்ம வந்து ஒரு வார்த்தை ஏதாவது சொன்னால் அதுக்கு நம்ம நினைக்கிற ஒரு பதில் வரலன்னா உடனே கொஞ்சம் ஹர்ட் ஆகிடுறோம். அது ஏன்னா நமக்கு வந்து இப்படி செட் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம மைண்டில், நான் வந்து இப்படி சொன்னால் அவங்க இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. அந்த ரியாக்ஷனில் சேஞ்சஸ் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு கிடைக்காம போகுது இல்லையா? அப்போ நமக்கு பெயின் வருது. இதுதான் ரிலேஷன்ஷிப்ஸில் ப்ராப்ளம்ஸே ஆரம்பிக்குது. இது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் கிடையாதுங்க, பேரண்ட்ஸும் அவங்க குழந்தைங்களுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்லேயும் இதே மாதிரி தான் நடக்குது. இதுனா இது எதனால் வருது அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சுச்சுவேஷனில் வளர்ந்துருப்போம், ஒவ்வொரு சுச்சுவேஷனை பார்த்துருப்போம். அது இல்லாமல் ஜெனட்டிக்கலாக கூட நமக்கு கொஞ்சம் இருக்கும். பல லைஃப் டைம்ஸ் வாழ்ந்த சோல்ஸாக இருந்ததுன்னா அவங்கெல்லாம் ஓல்டு சோல்ஸு. அப்போ அவங்க பல வருஷங்களில் வாழ்ந்து வாழ்ந்து வந்தபோது அவங்களுக்கு நிறையா குவாலிட்டிஸு அவங்களுக்குள்ள இன்பில்ட் ஆகிருக்கும். அதை வந்து அவங்க காட்டுவாங்க இந்த லைஃப்பில். ஆனால் புதுசாக வர்ற சோல்ஸு இப்போ என்ன கற்றுக்குறாங்களோ அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஓல்டு சோலும் இந்த நியூ சோலும் வந்துச்சுன்னா நிறைய இடத்துல ப்ரா பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள், இதில் பல விஷயங்கள் இருக்குது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் என்னென்ன மேட்டர் ஆகுது அப்படிங்கிறதுல. ஆனால் நமக்கு வந்து வெளியில் என்ன தெரியும், இவங்க வந்து என்னோட ஹஸ்பண்ட், இது வந்து என்னோட ஒய்ஃபு, ஆனால் நான் எதிர்பார்க்குற மாதிரி நடந்துக்கல, அதனால அங்கே பிரச்சனை வருது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என் ஒய்ஃப்னா இப்படி தான் இருக்கணும், என் ஹஸ்பண்ட்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்மளாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க அப்படி இல்லைன்னு நம்ம குறை சொல்லிட்டு இருப்போம். அதே மாதிரி அவங்களும் அதே மாதிரி தான், அவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க ஒரு செட் ஆஃப் ரூல்ஸு, அதுபடி நம்ம இல்லைங்கிறதுனால அவங்க நம்மளையும் குறை சொல்லுவாங்க இல்லையா? இது எதனால் வருது? unconditionallove இல்லாததுனால. அன்கண்டிஷ்னல் லவ்னா என்ன? நம்ம சோல் இருக்குல்ல, அது பியூரான ஒன்றுங்க, அதுக்கு தேவையில்லாமல் எதுவுமே வேண்டாம், அது அப்படியே உண்மையாக அன்பை மட்டும் கொடுக்கும். அந்த சோலை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிட்டோம்னாலே நமக்கு எல்லாருக்குமே அன்கண்டிஷ்னலாக லவ் கொடுக்க முடியும். ஆனால் நம்ம மைண்டு எப்போதும் இங்கே கேம் விளையாண்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இங்கே என்ன பண்ணணும், நம்ம மைண்டையும் சோலையும் அலைன் பண்ணணும். அங்கே அலைன் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அப்படியே சூப்பராக உங்கள் ஹார்ட்லேருந்து லவ் பண்ணுவீங்க. உங்களுக்கே தெரியாது, நீங்கள் அந்த பர்சனை லவ் பண்ணுறதுல உங்களுக்கு அப்படியே ஒரு ஆனந்தம் உங்களுக்குள்ளேருந்து வரும். அவங்க எப்படி பிஹேவ் பண்ணிட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற ஒரு பக்குவத்துக்கு வந்துடுவீங்க.
அந்த சோல் அலைன்மெண்ட் கண்டிப்பாக இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி முடியும் போது நீங்கள் ஆயிடுவீங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் how nice this kind of love is. ஏன்னா லைஃப்பில் நம்ம அதை பார்த்துருக்கவே மாட்டோம். எப்போதுமே இந்த எதிர்பார்ப்புகளோட எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கும் சண்டை சச்சரவுன்னு பெயினோடவே வாழ்ந்திருப்போம். ஸோ நம்மளோட நினப்பு என்ன, லவ்வுனாலே வலி தான். அது காதல்ங்கிறது மட்டும் இல்லைங்க, அன்பு யார்கிட்டயா இருந்தாலும் அன்பு காட்டினாலே பிரச்சனை தான். யாரையுமே நம்பக்கூடாது, யாருக்குமே அன்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு மனசில் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் பண்ணி வச்சுருப்போம் நம்ம. ஆனால் த்ரூ your soul நீங்கள் எப்போ லவ் பண்ணுறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு ஃபீல் ஆக ஆரம்பிக்கும் how pure my heart is அப்படிங்கிறது. உங்கள் மைண்டை வந்து கொஞ்சம் அந்த பக்கம் தூக்கி போட்டிங்கனாலே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும் how nice this love இஸ்னு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த லவ்வில் போக தான் போகிறீங்க. And I am going to take you through that. நீங்கள் வந்து எப்படி அந்த சுச்சுவேஷன் வரைக்கும் ஜேர்னியை கண்டினியூ பண்ண போகிறீங்க, அதுக்கு வந்து நான் வழிகாட்டியாக இருப்பேன் உங்களுக்கு. You will start slowly through my videos. உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலையும் பல டிப்ஸ் நான் கொடுக்குறேன். நான் வந்து எக்ஸ்பர்ட்டுங்கிறதுனால கிடையாது, I'm just a guide. எனக்கு தெரிஞ்சது, எனக்கு முடிஞ்சது, நான் பண்ணது, எனக்கு எஃபெக்டிவாக இருந்தது, அதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். I am also still in this journey தான். ஆனால் உங்களுக்கு ஸ்டக்காக இருக்கீங்க அப்படின்னா, இல்லை இது புரியல, இது எப்படி பண்ணும் அப்படின்னு தெரியலனா தைரியமாக கேளுங்க. அதில் எனக்கு தெரியும் ட்வின் ஃப்ளேம்ஸ் வந்து முக்கால்வாசி கமெண்ட் போட மாட்டீங்க. நம்ம ரூட் சக்கரா வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆனால் தான் நம்ம வந்து we will be able to tell that I'm a twin flame அப்படின்னு தைரியமாக சொல்ல முடியும். ஸோ அது எனக்கு புரியும். அதனால் என்னோட இமெயில் ஐடி நான் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது கேட்கணும், இல்லை இந்த மாதிரி வீடியோ வேணும், இந்த டிப்பு வேணும், இல்லை இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா டெஃபினட்டாக எனக்கு இமெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அதோட டீட்டெயில்ஸ் போடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? So thank you for வாட்சிங். Take care. Bye.